அஸ்ஸலாமு அலைக்கும் சகோதர சகோதரிகளே. இஸ்லாமிய வரலாறு படிக்கும்போது நமக்கு அதிலிருந்து பல ரொம்ப அழகான கருத்துக்கள், நாம் எடுத்து பின்பற்ற வேண்டிய கருத்துக்கள் கிடைக்கின்றன. ஒரு சின்ன உதாரணம் இன்னைக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றை படிக்கும்பொழுது இந்த நிகழ்ச்சி சொல்லப்படுகிறது. அதாவது திண்ணை தோழர்கள் அப்படின்னு மதீனால சிலர் இருந்தாங்க. அதாவது மதீனால வந்து முதல் முறையாக மஸ்ஜித் நபவி கட்டப்பட்டப்ப ரொம்ப எளிமையான முறையில் ஒரு கூரை போட்டு ஒரு தொழுற ஒரு இடம், அவ்வளோதான். அதில் ஒரு ஓரத்தில் வந்து ஒரு திண்ணை மாதிரி ஒரு செட்டப் ஒன்று கட்டி வச்சாங்க. அந்த திண்ணை மாதிரி உள்ள அந்த செட்டப்பில் அந்த ரேஸ்டு பிளாட்ஃபார்ம், அதில் வந்து திண்ணையில் ஒரு அறுபது எழுபது நபித்தோழர்கள் வசித்து வந்தாங்க. அவங்களுக்கு வீடு இல்லை, ரொம்ப ஏழைகள், பசி பட்டினியில் இருந்தவர்கள். ஆனாலும் மதிப்பிற்குரிய நபித்தோழர்கள். உதாரணமாக அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, சல்மான் ஃபார்சி ரலியல்லாஹு அன்ஹு போன்றவர்களெல்லாம் அந்த நபி திண்ணை தோழர்கள் தான். அவங்க எந்த அளவுக்கு பசி பட்டினியில் இருந்தாங்க அப்படின்னா, ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்கன்னா, ரெண்டு பேருக்கு ஒரு உணவு இருக்குமானால் யாராவது உணவு கொடுத்தா மூணு பேர் சாப்பிடுங்க, ஒருத்தருக்கு மட்டும்தான் உணவு இருக்குன்னா ரெண்டு பேர் சாப்பிடுங்க, மூணு பேருக்குள்ள உணவு வந்தால் நாலு பேர் சாப்பிடுங்க அப்படின்லாம் சொல்லுவாங்களாம். அப்போ ரொம்ப பசி அதிகமாக இருக்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்களாம், சில வசதி படைத்த நபித்தோழர்களை பார்க்கும்போது ரொம்ப எங்களுக்கு பசிக்குது, ஏதாவது சாப்பாடு தாங்க அப்படின்னு கேட்க மாட்டாங்க. அதுக்கு பதிலாக என்ன கேட்பா, என்ன சொல்லுவாங்களாம், அருளப்பட்ட ஆயத்துகளில் இந்த வசனம் இருக்கிறது இல்லையா, இந்த வசனத்துக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்பாங்களாம். பசிக்குது அப்படின்னு கேட்காம ஒரு திருமறை திருக்குர்ஆனுடைய வசனத்தை ஒன்றை சொல்லி கொஞ்சம் வசதி படைத்தவர்கள்ட்ட, கொஞ்சம் நல்லா இருக்கவங்கள்ட்ட மூன்று வேளை உணவு உண்ணக்கூடிய வகையில் இருந்தவங்கள்ட்ட ஒரு இறை வசனத்தை சொல்லி இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்பாங்களாம். அப்படி இவங்க கேட்டாங்கன்னா அவங்க ரொம்ப பசியில் இருக்காங்க அப்படிங்கிறத மற்ற தோழர்கள் புரிஞ்சுக்குவாங்க. அவங்கள வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் இருக்கிற உணவை ஏதாவது ஒன்று அவங்களுக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு அவங்க கேட்ட அந்த வசனத்துக்கான பொருளையும் அர்த்தத்தையும் அவங்களுக்கு சொல்லுவாங்களாம். இப்படி ஒரு நிகழ்ச்சியை நான் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றிலே படிக்கும்போது ரொம்ப பிரமிப்பாகவும் ரொம்ப வருத்தமாகவும் இருந்தது. ஏன்னா நம்மெல்லாம் இப்போ நம்ம நம்ம சாப்பிட்ற அன்றாட உணவெல்லாம் வந்து அவங்க சாப்பிட்ட உணவோட கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா இது வந்து ஒரு ராஜ சாப்பாடு நம்ம சாப்பிட்றதெல்லாம். ஆனால் நம்முடைய தக்வா, நம்முடைய இறையச்சம், நம்முடைய நம்முடைய மார்க்க அறிவு, மார்க்கத்தை பின்பற்றுகின்ற அந்த முறைகள், இதுக்கும் அவங்க பசிப்பட்டினியோட திண்ணை தோழர்களாக இருந்தாங்க இல்லையா, அந்த ஏழை நபி தோழர்கள், அவங்களுடைய இஸ்லாமிக் நாலேஜ், அந்த அறிவுக்கும் அந்த நம் அந்த ஈமானுக்கும் நம்முடையதுக்கும் ஒரு கணக்கு போட்டு ஒப்பிட்டு பார்த்தால் அது மலை, இது மடு என்பதை போலதான் இருக்கிறது. அதனால் இந்த நபித்தோழர்களுடைய வரலாறு வந்து வியப்பூட்டுகின்றது, நம்மளை வந்து உணர்ச்சியூட்டுகின்றது. இன்னும் மேலும் மேலும் இஸ்லாத்தை ஆழமாக அறிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தையும் அது ஏற்படுத்துகின்றது. இன்ஷா அல்லாஹ் விரைவில் இது போன்ற மேலும் பல தகவல்களோடு உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.